நரேந்திர மோடியை மீண்டும் பிரதமராக்கிட பொதுமக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் விஜயசீலன் தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் தூத்துக்குடி மக்களவை தொகுதி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜயசீலன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் பழைய காயல், புன்னைக்காயல், ஆத்தூர், முக்காணி மற்றும் ஆறுமுகநேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அவர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், மக்களவைத் தேர்தலில் நரேந்திர மோடியை மீண்டும் பிரதமராக்கிடவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணாமலையை முதலமைச்சராக்கிடவும் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என தெரிவித்தார். சைக்கிள் சின்னத்தில் வாக்களித்து தன்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும் விஜயசீலன் கேட்டுக்கொண்டார்.
திருநாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் அடுத்த வரும் சட்டமன்ற தேர்தலிலே நம்முடைய இளம் தலைவர் அண்ணாமலை அவர்களை மீண்டும் முதல்வராக்குவதற்கும் நாம் அயராது பாடுபட வேண்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சைக்கிள் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.